முக்கிய இஸ்ரேல் உளவாளிகள் இருவர் சிக்கினர். வணிகர்கள் போல வந்து உளவு பார்த்தது அம்பலம். இஸ்ரேலுக்கு உளவு பார்த்ததாக கூறி துருக்கி நாட்டு நகரமான இஸ்தான்புல்லில் இரண்டு பேரை துருக்கிய புலனாய்வு அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். கைதான இருவரும் துருக்கிய நாட்டவரான மக்மத் புட்டக்டரியா மற்றும் பாலஸ்தீன வம்சாவளியை சேர்ந்த துருக்கிய குடிமகன் வெய்சல் கெரிமோக்லு என்று அடையாளம் காணப்பட்டுள்ளது. இவர்கள் இஸ்ரேலிய உளவு அமைப்பான மொசாதிற்கு பத்து ஆண்டுகளுக்கு மேலாக தகவல்களை வழங்கியது தெரிய வந்துள்ளது. தெற்கு துருக்கியில் ஒரு பளிங்கு வணிகத்தின் மூலம் சர்வதேச வர்த்தகத்தில் நுழைந்த சுரங்க பொறியாளரான டெரியா இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டில் ஐரோப்பாவில் இஸ்ரேலிய உளவுத்துறை நடவடிக்கைகளுடன் தொடர்பு ஏற்படுத்தியதாக கூறப்படுகின்றது. பின்னர் அவர் மொசாத்தின் ஆலோசனையின் பேரில் கெரிமோக்லுவுடன் மத்திய கிழக்கில் வணிக உறவுகளை விரிவுபடுத்தியதாக துருக்கி அதிகாரிகள் கூறுகின்றனர். கெரிமோக்லுவை அவர் மொசாத்தின் ஆலோசனையின் பேரில் பணியமர்த்தியதாக தகவல்கள் கூறுகின்றன. இவர்கள் துருக்கியிலும் பிற இடங்களிலும் மொசாத்தின் இரு இஸ்ரேலின் கொள்கைகளை விமர்சிக்கும் பாலஸ்தீனியர்களுடன் உறவுகளை வளர்த்துக் கொண்டதாகவும் தெரிகின்றது. பின்னர் அவர்கள் இந்த நபர்கள் பற்றிய தனிப்பட்ட தகவல்களையும் காசாவின் முக்கிய பகுதிகளின் நிலவரம் ஆகியவற்றை இஸ்ரேலின் மொசாத்திற்கு அனுப்பினர். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டின் தொடக்கத்தில் ட்ரோன் பாகங்களை இந்த இருவரும் விற்பனை செய்ய தொடங்கினர் என்றும் அவர்கள் அணுகியதாக கூறப்படும் நபர்களில் ஒருவர் துனிசிய பொறியாளரான முகமது ஜுவாரி இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டின் பிற்பகுதியில் துனிசியாவில் படுகொலை செய்யப்பட்டார். இந்த கொலை இஸ்ரேலிய உளவுத்துறை அமைப்பால் நடத்தப்பட்டதாக பரவலாக பேசப்பட்டது. துருக்கி மற்றும் வெளிநாடுகளில் வாங்கப்பட்ட சிம் கார்டுகள், மோடம்கள் மற்றும் ரவுட்டர்களில் இருந்து சேகரிக்கப்பட்ட சீரியல் எண்கள் மற்றும் எம்ஏசி முகவரிகள் உள்ளிட்ட தொழில்நுட்ப தரவை இந்த இருவரில் ஒருவரான டெரியா இஸ்ரேலின் மொசாத்திற்கு வழங்கியதாகவும் துருக்கி அதிகாரிகள் குற்றம் சாட்டுகின்றனர். ஜனவரி மாதம் இந்த இருவரும் மொசாத் அமைப்பினரும் சேர்ந்து மறைமுக திட்டமாக வெளிநாட்டில் ஒரு முன்னணி நிறுவனத்தை நிறுவுவதற்கான திட்டங்களை பற்றி விவாதித்ததாக கூறப்படுகின்றது. இது சர்வதேச அளவில் ஊடுருவும் முயற்சியின் ஒரு பகுதி என்று துருக்கி அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மத்திய கிழக்கில் அசாதாரண சூழல் அதிகரித்த நிலையில் துருக்கி அதிகாரிகள் எதிர் உளவுத்துறை முயற்சிகளை தீவிரப்படுத்தி இருப்பதை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.